ஏதோ ரூபத்தில் இருக்கும் இல்லையோ. அம்மி இல்லை உரல் இல்லைன்னா அது வேற ஒண்ணும், தானே சுத்துறது. அன்னைக்கு நாம சுத்திருந்தோம், இன்னைக்கு அதுவே சுத்துறதுன்னு வச்சுங்க. ஆக மொத்தத்தில் அடுப்பு அது இல்லைன்னாலும் ஏதோ ஒரு அடுப்பு இருக்கா இல்லையா? மொத்தத்தில் ஏதோ ஒரு விதத்தில் இந்த பஞ்ச சூனைகள் வரும். இதை தவிர்த்துக்கிறதுக்கு தான் கிரியாங்கிற பஞ்சமகா யஜ்ஞம். இந்த பஞ்சமகா யஜ்ஞத்தை பண்ணி நித்தியம் ஏற்படுற பாபத்தை தவிர்க்காமலே விட்டுட்டோம்னு வச்சுங்கோ, மேற்கொண்டு பக்தி பிறக்காது. பக்தி பிறக்கணும்னா அதை ஆரம்பிக்கிறதுக்கு தடங்கலா இருக்கிற பாபம் ஒழியணும். நித்தியமே இந்த பாபத்தை சேர்த்துட்டே பக்தி பண்ணணும் பக்தி பண்ணணும்னா எப்படி பண்ண முடியும்? அதனால இந்த பாபத்தை நித்தியம் தவிர்த்துக்கணும். சாஸ்திரம் எப்படி தெரியுமா ஒரு நூலை நெய்யும். எனக்கு பக்தி வேணும், அதை ஆரம்பிக்கிறதுக்கு தடங்கலா பாபம் இருக்கும், அதை நம் வீட்டிலேயே உருவாகும், அதை தவிர்த்துக்கிறதுக்கு நீ ஒரு செயலை செய், அதனால மக்கள் பயன்படுவர்னு ஏற்பாடு பண்ணிடும். இதுதான் சாஸ்திரத்துக்கே இருக்கிற பெருமை. இதுல இப்ப பிரம்ம யஜ்ஞம்னு சொல்றச்சே தேவ பூஜை. தேவ பூஜை பண்ணணும்னா பூ கட்டணும், தேவ பூஜை பண்ணணும்னா சந்தனம் அரைக்கணும். அப்ப பூக்காரர்களுக்கு ஏற்றம், சந்தனத்துக்கு வியாபாரம் ஆட போறது, நாலு பேருக்கு நன்மை. நான் பாட்டை கத்துக்க போறேன், கத்துக் கொடுக்குற வாத்தியாருக்கு நன்மை. அடுத்தது ரிஷிக்கடன், ரிஷிகனுக்கு அளிக்க வேண்டியது. சாஸ்திரத்திலேருந்து ஏதோ ஒரு பகுதி, வேதத்திலேருந்து ஒரு பிரச்சனை சொல்றதா இருந்தாக அத்தை சொல்ல வேண்டும். மனுஷ யஜ்ஞம்னால் அதிதிக்கு விருந்தளித்தல், அதனால அதுல பல பேருக்கு சோறு கிடைச்சி போயிடும். பூத யஜ்ஞம்னால் வாசல்ல போற பிராணிகளுக்காக சோறு அளித்தல், பூத யஜ்ஞமும் நடந்து போயிடும். எல்லாம் ஊருக்கு நல்லது பண்ணதாச்சு, எனக்கும் பாபத்தை தொலைச்சின்றதாச்சு, சாஸ்திரப்படி நடந்தோங்கிற திருப்தி ஏற்பட்டதாச்சு. எவ்வளவு சுலபமா முடிஞ்சு படுத்து பாருங்க. இதை விட்டுட்டு நான் வேற ஏதானு கண்டுபிடிக்கணும்னு போனால் பாபத்துக்கு பாபம் தொலையாது, ஊருக்கு நல்லதுன்னு நான் பண்ண மாட்டேன். அதனால சாஸ்திரத்துல சொன்னதா இருக்கணும், பக்திக்காக பண்ணப்பட்டதா இருக்கணும், எனக்கும் பாபத்தை போக்குவதாக இருக்க வேண்டும். இதனாலதான் பஞ்ச மகா யஜ்ஞங்களை கிரியான்னு சொன்னார்கள். என்னென்ன பார்த்திருக்கோம் இப்போ? விவேக, விமோக, அபியாச, கிரியா. அடுத்தது கல்யாண. கல்யாணம்னா இன்னென்ன குணங்கள் இருக்க வேண்டும். கல்யாணங்கள்னாலே குணங்களை குறிக்கும். தயா, சத்தியம், சௌச்சம், தானம், சௌலபியம், சௌசீல்யம் முதலான நல்ல குணங்கள். யார் ஒருத்தன் தீனனா இருக்கானோ அவனை பார்த்து தய வரணும். யார் இல்லாதவர்களா இருக்காளோ அவர்களுக்கு கொடுக்கும் எண்ணம் வர வேண்டும். சத்தியம் பேசுபவனாக இருக்க வேண்டும். இப்படி இருந்துட்டா இதெல்லாம் கல்யாணங்கள். கல்யாணம்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறது மட்டும் கல்யாணம் இல்லை, நித்தியப்படி இந்த குணங்களோட நாம வாழ்ந்தோம்னாலே கல்யாணம்னு தான் அர்த்தம். அடுத்தது அனவசாத அனுத்தர்ஷ. அனவசாதம் தேச கால மாறுபாட்டாலே அதீதமா வருத்தப்படாமல் இருக்கை, இது அனவசாதம். நமக்கு தேச கால வைகுண்யத்தால ஏற்படும். இப்ப என் வீட்டுல நான் இருக்கேன், ஒரு வாரம் இங்க வந்து தங்குன்னுட்டா திடீர்னு தட்பவெட்ப நிலை மாறலாம், தண்ணீர் மாறலாம், இருக்குமிடம் மாறலாம், அன்ன ஆகாரம் மாறலாம். இது மாறித்துன்னு உடனே அதுக்காக நான் வருத்தப்பட ஆரம்பித்தால் அது அனவசாதம். அந்த வருத்தப்படுவது கூடாது.
அதே போல தேச கால வைகுண்ணத்தால ஒரே சந்தோஷப்பட்டேன்னு வச்சுங்கோ. இப்ப நான் இருக்கிற இடத்தை விட இப்ப தங்கி இருக்கிற இடம் வசதி குறைவா இருந்தா வருத்தப்படுவேன். இருக்கிற இடம் விட இப்ப தங்கி இருக்கிற இடம் ரொம்ப வசதி வசத்தியா இருந்ததுன்னு வச்சுங்கோ, இங்கேயே இருந்துள்ளாம் போல் இருக்கே அப்படின்னு ஆனந்தமும் படுறதுக்கு ஆரம்பிப்பேன். ரெண்டுமே கூடாது. தேசத்தாலும் கால மாறுபாட்டாலும் தட்பவெட்பங்கள் மாறினால் அதீதமா துக்கப்படுறதும் கூடாது, அதீதமா மகிழ்ச்சி அடைவதும் கூடாது. இதெல்லாம் பொறுத்துக்கிற பயன்படுத்திக்கிற தன்மை. பிரம்மச்சாரின்னு இருக்கிறச்சே தலகாணி வச்சு கூடாது, சந்தனம் பூசிக்கூடாது, வெத்தலைப்பாக்கு போட்டு கூடாது, எந்த வஸ்துக்கள் ஆகிரி வஸ்துக்கள்லாம் கூடாது, கேளிக்க கூடாதுன்னு ஏன் சொல்றா? அந்த வயசுல அவனுக்கு பொறுத்துக்கிற தன்மை வருதா? ஏன்னா நாளைக்கு வாழ்க்கையில எத்தனையோ நாம பொறுத்துண்டாகணும். இன்னைக்கு பல பேர் மன அழுத்தத்துக்கு காரணம் பொறுமையின்மை. எல்லாம் அவசர கத்தியிலே முடிஞ்சு போடணும்னா ஒன்றுத்துக்கு காத்துன்னு இருக்க முடியல. அது வண்டி எங்கேயானும் வர்ற வழியில நிற்கிறதுலேருந்து பொறுமை இருக்க மாட்டேங்கிறது. அவரவர்கள் அதை அடிக்கிற வேகத்தை பார்த்தா இதான் ஆகாசத்துல தான் போனோம் எல்லாரும். இருக்கிற தெரு இதுதான், இருக்கிற வண்டி இதுதான், இதுக்குள்ள எவ்வளவு போக முடியுமோ அவ்வளவு செய்யலாம். முயற்சி தேவை, பொறுமையோடு கூடின முயற்சி தேவை. அதனால இது அனவசாத அனுத்தர்ஷம். அனுத்தர்ஷம்னா ரொம்ப மகிழ்ச்சி கொள்ளாமை, அனவசாதம்னா ரொம்ப வருத்தமும் படாமை. இது அடிக்கடி நீங்க கேள்விப்பட்டிருப்பீள். கண்ணனும் சுகதுக்கே சமய கிருத்வா லாபா லாபோ ஜெயா ஜெயோ, சுகத்தையும் துக்கத்தையும் ஒன்னா நினைச்சுக்கோ, லாபத்தையும் அலாபத்தையும் ஒன்னா நினைச்சுக்கோ. நமக்கு தோணும், நாங்க என்ன கூடையா முறமா கவுத்து வச்சாப்புல இருக்கிறதுக்கு என்னமோ சுகதுக்கங்களை ஒன்னா ஒத்துக்கோம்னா அப்புறம் கல்லுக்கு எனக்கு வித்தியாசமே இல்லாத போயிடுமேன்னு தோணும். கல்லுக்கு சுகத்துக்கும் துக்கத்துக்கும் வேறுபாடே தெரியாது, சுகதுக்கங்களே புரியாது. ஆனா நமக்கு அப்படி அல்ல, சுகம் என்னது துக்கம் என்னதுன்னு தெரியும். ஆனா ரெண்டையும் ஒன்றாக மதிக்க கத்துக்கொள்ளுகிறோம். நம்மையும் கல்லையும் பகவான் சமன்படுத்தவே இல்லை. கல்லுக்கு சுகதுக்கங்களே தெரியாது, எனக்கு சுகதுக்கம் தெரியும். ஆனா தெரிந்திருந்தும் பொறுத்து கொள்ளுகிறேங்கிறது முக்கியம். ஏன் சுகப்படச்சே சுகப்பட்டு சிரிச்சுடுறது, துக்கப்படச்சே துக்கப்பட்டு அழறது. அப்படி இருந்தா என்ன? இப்போ என்னத்துக்கு சுகப்படச்சேவும் சுகப்படக்கூடாதா, துக்கப்படச்சேவும் துக்கப்படக்கூடாதான்னா, சுகப்படச்சே சிரிச்சோம்னு வச்சுங்கோ நாலு பேர் வந்து ஒட்டிப்பா, துக்கப்படச்சே அழுதோம்னு வச்சுக்கோ சமாதானப்படுத்துறேன்னு நாலு பேர் வருவா. வந்த நாலு பேர்ல எவன் உண்மையா பேசுறான் எவன் பொய்யா பேசுறான்னு எனக்கு தெரியாது. யாரோ ஒருத்தர் பொய்யா திசை திருப்பி இந்த சமா இன்னைக்கு பல இடத்துல பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகமா இருக்கும் இல்லையோ. அதே சமயத்தில் ஆண் பெண் வீட்டிலே கணவன் மனைவி பார்த்துக்கிற நேரம் வேற குறைஞ்சு போச்சு. அதனால வேலை இடத்துல பல ஆண்களையும் பல பெண்களையும் சந்திக்கிறோம். இவர்களுக்குள்ள ரொம்ப அந்யோன்யமா இருக்கிறதுக்கு நேரமே குறைஞ்சு போச்சு. எங்கேயோ யாரையோ பார்த்துன்னு தான் இருக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு ஒருவேளை நம்ம வீட்டில் ஒரு குற்றம் நடந்திருக்கு, இல்லை நம்ம வீட்டிலேயே இருவருக்கும் சண்டேனே வச்சுப்போமே, அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்பு இருக்கு, வருத்தம் இருக்கும் இல்லையோ. இந்த வருத்தத்தோட அலுவலகத்துக்கு போவோம். ஆணா இருந்தா யாரேனும் ஒரு பெண் இந்த மாதிரி உங்களுக்கு வருத்தமாமேன்னு பரிவா கேட்க வரச்சே நம்ம மனசு அப்படியே பாயறதுக்கு ஆரம்பிக்கும். அதே ஒரு ஆண் அந்த பெண்ணினிடத்துல பரிவா கேட்க வரச்சே, ஓ நமக்கு வீட்டுல இத்தனை இருக்கிறத இவரானு புரிஞ்சுக்கிறாரேன்னு நினைக்க ஆரம்பிக்கும். இதை சுகதுக்கத்தை சுகதுக்கமாவே ஏத்துக்கலே, ரெண்டுத்தையும் சமமா பார்த்துட்டா அலுவலகத்துல யார் பேசுறாங்கிற கவலையே வராது.
ஆனா சுகத்தை சுகமா எடுத்துனுட்டு அதே எண்ணத்தோட அலுவலகத்துக்கு போறோம் இல்லையோ, போற சமயத்துக்கு யாரோ ரெண்டு பேர் அந்த சுகத்தை
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கத்தியம்பேஸ்வரன் கரோகரா.